அது நயன்தாரா, நீ நயன்தார். நிறுத்திக்கோ. எவ்வளவு முக்கியமான விஷயம் போயிட்டு இருக்கு, வடையை கேட்கிறப்ப அதுதான் சொல்றேன் சார். அதாவது தீனி பண்டாரம் இரு, அது வேற எங்கேயாவது பிரச்சனை எழுப்புது. உண்மைதானே? இந்த நாக்கு இருக்கே நாக்கு, இதான் 32 கான்ஸ்டபிள் மகளிர் காவல் நிலையம் உள்ள வச்சு படைச்சிருக்காங்க கடவுள். உண்மைதானே? அது போற யாரையாவது பார்த்து ஏதாவது சொல்லுச்சுன்னா மொத்த உடம்பு அடி வாங்குமே தவிர, அடி வாங்குமே தவிர சொன்ன நாக்கு செவனேன்னு உள்ள படுத்துன்னு இருக்கும். அதனாலதான் வள்ளுவர் சொன்னாரு, யாகாவராயின்னு நாகாக்க காவாக்கால் லோல் படுவர் லொங்கழிஞ்சி. ஒன்னே ஒண்ணு தெரியுங்க, இந்த நாக்க கண்ணதாசன் தான் சொன்னார். அதை ஏன் ஈரத்தில் படைத்தானான் தெரியுமா இறைவன்? அடிக்கடி அசிங்கமாய் பேசி விடுகிறோம், அலம்பிக் கொள்வதற்காகத்தான் இறைவன் ஈரத்தில் படைத்தான்னு சொன்னார். நாக்க வச்சுட்டு தானே என்னென்ன பேசுறாங்க. கும்மிடி பூண்டியை தாண்டாத கட்சி, கும்மிடி பூண்டியை தாண்டாத கட்சி இல்லப்பா, கும்மிடி பூண்டியை தாண்டி எந்த கட்சியும் உள்ள வர முடியாது என்று சொல்கிற கட்சி இது. அதை விட இன்னொன்னு என்ன சொல்றாங்க, என்ன ரொம்ப அற்புதமா சொன்னாங்கல்ல, நாங்க வந்து எல்லா இடத்துலயும் வந்துருவோம், இரண்டாவது எதிர்கட்சியா வருவோம்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நாட்டுல என்ன ஆனது? நமக்கு இனியவை 40, அவர்களுக்கு இன்னா 40ன்னு 40ஐயும் வென்றெடுத்த ஒரே கழகம் இந்த உலகத்தில் இருக்கிறதா அது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். போடு தாளம் போடு நாங்க பாடாத தாளம் போடு நாங்க பாடாத நாங்க 40க்கு 40ஐயும் வென்றெடுத்து அவர் கையிலே ஒப்படைத்த ஒரு பெருமை நம்முடைய தளபதியின் தளபதியாக இருக்கக்கூடிய மாசு அண்ணனுக்கு அவருக்கு ஒரு பெரிய கைத்தெல்லாம். வாழ்க்கையில என்னைக்குமே எப்பா ஏப்பா யாருப்பா அந்த மைக்க எக்கோ எல்லாம் வைக்க கூடாது. பாடும் போதுதான் ஒரு பாயிண்ட் எக்கோ வைக்கணும். நீ ஓரமா உட்காந்துருக்க, நான் என்ன பண்ண முடியும்? அப்போ வாழ்க்கையில வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் அறந்தாங்கி நிஷாவை பார்க்காத, கன்ஃபியூஸ் ஆகாத, அதனால சொல்றேன். அதாவது வாழ்க்கையில வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அடிச்சு பெஞ்சா மழை, அசையாம நின்னா செல்ல, மீன் பிடிக்க தேவை வலை, ஒரு ப்ரோக்ராம் நடத்துறதுதான் மாச அண்ணன் தான் தலை இல்லைங்களா? மன்ன தமிழனுக்கு அதை வாசிக்கும் போது அழகு, முத்து சடம் போலே அதை தொடுத்து வைக்கும் திறமழகு, சொல்லழகு பொருளழகு, சந்தமழை சதுக்கையிலே செல்லும் மொழி நடை அழகு, எத்தனை பேர் வந்தாலும் எங்கள் அண்ணன் பேரழகு இல்லைங்களா? அவ்வளவு அருமையான ஒரு முதல்வரையும் ஒரு தளபதியும் தளபதியும் பெற்றிருக்கிறோம். ஒரு அருமையான விஷயம். அந்த அந்த இடத்துல வந்து இப்ப பாரு, அறந்தாங்கி நிஷா அந்த எப்போ அந்த இது வரும் நம்ம சாப்பிடுவோனே பார்த்துட்டு இருக்கேன். ஏன் இது ஒரு வெக்கக்கேடான விஷயம் இல்ல. அப்பையில இருந்து நான் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன், நீங்க உண்மையா இருந்தா கைதட்டுங்க. அறந்தாங்கி நிஷா அவர்கள் கிட்டத்தட்ட என் கூட ஒரு 8000 மேடை பேசியிருக்காங்க. எந்த ஆடியன்ஸையும் பார்த்து பயந்ததா வரலாறு. நல்லா கைதட்டலாம்.
ஆனா ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் அவங்க பயப்படுவாங்க. எதுக்குன்னா அந்த நேரம் ஆக ஆக மேக்கப் கலைஞ்சிரும். அத ஒன்றுக்காக தான் பயப்படுவாங்க. அப்படி பேசாத, இதுல மூஞ்ச கழுவிட்டு வா, நீ என் கலரை விட கேவலமா இருப்ப. என் பிறப்பே அதிசயமான பிறப்பே. எங்க அம்மாவுக்கு பிரசவ வலி, ஆட்டோ பிடிக்க எங்க அப்பா ஒரு நாள் நான் வாசல்லையே பிறந்துட்டேன். அங்கிருந்து அந்த டாக்டர் சொன்னாரா அது டோர் டெலிவரி. 3 நாள் ஒரு நர்சிங் மூஞ்ச பார்த்து பயந்துருக்கு, இவ்வளவு கருப்பா இருந்திருக்கேன் குழந்தை. 7 நாள் நான் இருந்தது தெரியாம எங்க அப்பா முழிச்சிருக்காரு. விஜய் டிவில 1.5 வருஷம் நிகழ்ச்சி பண்ண கடைசி அந்த மேக்கப் பண்ண சொன்னா எத்தனை தடவை மேக்கப் போட்டாலும் நெகட்டிவ் மாதிரியே இருக்கே ஒரே ஆள் நீந்தாயான்னா. நான் எதுக்கும் கவலைப்படல. அது வரைக்கும் நான் தான் கருப்புன்னு நினைச்சிருந்தேன். அடுத்த நாள் அறந்தாங்கி நிஷா வந்தா அவன் என்னை விட கருப்பு. எந்த கருப்பு மனிதனுக்கும் ரத்தம் சிகப்பு தான், எந்த வெள்ளை மனிதனுக்கும் நிழல் கருப்பு தான்.
ஏய் பின்னாடி போடா.
வண்ணங்கள் இல்லை வாழ்க்கை, உங்கள் எண்ணங்கள் இருக்கிறது வாழ்க்கை. மிக முக்கியமான விஷயம் அதான்.
இவ்வளவு நேரம் என்னடா பண்ண?
கைகட்டி நின்ற மனிதனை எல்லாம் கை கட்டி அழகு பார்த்தவர் கலைஞர். யோசிச்சு பாருங்க, அந்த சாதியில இருக்கிறியா இந்த சாதியில இருக்கிறியான்னு பார்க்காம சமத்துவமாக சமூக நீதி தந்தவர் தலைவர் கலைஞர். ஒரே ஒரு விஷயம் சொல்லவா, ஒரு கோணையா நீங்க இந்த கோணையில குடிங்க, மேல் சாதியெல்லாம் இந்த கோணையில குடிங்கன்னு ஒழித்ததே அந்த திருக்குவளை என்கிறதுதான் மிக முக்கியமான விஷயம். அதான காவேரி தண்ணி எல்லாம் ஒண்ணுதான், ஆனால் எங்க சாதி இங்கு சொல்லி ஆனால் எங்க சாதி எல்லாம் ஒண்ணுதான். பாட்டியிலே பாட்டியிலே நம்ம பாரதியார் இருந்த பக்கத்திலே ஒரு தோட்டவனார் அவர் மையம்
சொல்லி
ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கலாமே. கடவுள் எதுக்கு ரெண்டு கையை கொடுத்திருக்காரு? ஒண்ணு சாப்பிடுறதுக்கு, இன்னொன்னு சொல்ல மாட்டான், பயப்படாதீங்க. எதுக்குமே வாழ்க்கையில உங்களோட சாமி கும்பிடலாம், சில பேர் கை தட்டலாம், உண்மைதானே. வாழ்க்கையில வந்து நல்ல விஷயம் எதுன்னா, இவ்வளவு பெண்கள் ஆண்கள் எல்லாம் உட்கார்ந்துருக்கீங்க, ஒரு நல்லதை ரசிக்கணும். சரி, அன்னைக்கெல்லாம் விழுப்புரம் பக்கத்துல ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறேன், ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வுனே ஒருத்தர் அப்படின்னாரு. ஒற்றுமை நீங்கன்னா அனைவருக்கும் தாழ்வுன்னு அப்போ அப்படின்னாரு. உங்களை போல் ரசிகர் உண்டாமே அப்போ அப்படின்னாரு. அப்படின்னா விசாரிச்சு பார்த்தா அந்த ஐயாவுக்கு நரம்பு தளர்ச்சியாம். அவரை போய் ரசிகர் நினைச்சு முக்கால் மணி நேரம் பேசிருக்கணும். ஒரு 3 இடத்துல நம்ம உஷாராக்கணும். ஒரு தியேட்டருக்கு போனா ஏற்கனவே படம் பார்த்தவங்க பக்கத்துல உட்காரக்கூடாது, உட்கார்ந்தா கடைசி வரைக்கும் நம்மளை கட்ட சொல்லியே காலி பண்ணுவாங்க. ஒரு படம் வந்துச்சு, மாவீரன், சிவகார்த்திகேயன் நடிச்ச படம். பார்த்தவங்கன்னா ஒரு முறை கை தட்டி பார்ப்பான்.
பாத்துருக்காங்களா? அந்த படத்துல ஒரு காட்சியில அவருக்கு காதுல ஒரு சவுண்ட் கேட்டுட்டே இருக்கும். இந்த காட்சியில ஒரு சவுண்ட் கேட்டுட்டே இருக்கும். அவர் ஒரு முனியப்ப கோயில் பூசாரி கிட்ட போய் என்ன பண்ணுவாருன்னா விபூதி அடிப்பார். அந்த முனியப்ப கோயில் பூசாரி யாரும் இல்ல, நான் தான் அந்த படத்துல நடிச்சிருக்கேன். நான் என் மனைவிட்ட சொன்னேன், நான் சிவகார்த்தியோட நடிச்சிருக்கேன், போய் தேட்டர்ல பாப்போம்னு தேட்டர்ல உட்கார வச்சு என் மனைவிட்ட காட்டுறேன். அவ பார்த்துட்டு சொல்றா, ரெண்டு முனியப்ப சாமியில எது முனியப்ப சாமின்னே தெரியல. ஒரு ஹோட்டலுக்கு போனா எங்க உட்காரக்கூடாதுன்னா அந்த வாஷ் பேஷன் பக்கத்துல ஒரு சீட்டு போடுவாங்க, அங்க உட்காரக்கூடாது. ஏன்னா சில பேர் கை கழுவான், சில பேர் வாய் கழுவான், சில பேர் குடலையே வெளியெடுத்து கழுவான். அது ரெண்டு விரல உள்ள விட்டு இதுவும் வாஷ் பேஷன் மாதிரியே இருந்துச்சு. ஆனா இந்த மாதிரி நல்ல நகைச்சுவை நிகழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா சிரிக்காதவங்க பக்கத்துல உட்காரக்கூடாது. நான் ஏதாவது சொல்லி நீங்க சிரிச்சிட்டீங்கன்னா என்ன சொல்லிட்டான் அந்த கருப்பன் சிரிக்கிற, நீங்க சிரிச்சாதான் அதுக்கு பேர் முகம், சிரிக்கலாம் அது பேர் முகர கட்டை. உண்மையை சொல்லவா, உலகத்துல அத்தனை நகைச்சுவை நிகழ்ச்சிகளையும் செய்த ஒரு தலைவர் இருக்கிறார்னா அவர் கலைஞர் மட்டும்தான் சார். எவ்வளவு பெரிய இடத்துல நகைச்சுவை பண்ணியிருக்காரு தெரியுங்களா? அவர் மாதிரிலாம் சாதாரணமா பண்ண முடியாது. யோசிச்சு பாருங்க, அவர் சின்ன விஷயத்தை கூட நகைச்சுவையாக மாற்றக்கூடாது. அப்போலோவுல சேர்த்திருக்காங்க, மூச்சு விடுங்க அப்படின்னு அந்த நர்சம்மா சொல்லியிருக்கு. அப்ப சொல்லியிருக்காரு, மூச்சை விட்டுறக்கூடாதுமா இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். யோசிச்சு பாருங்க, அந்த நேரத்துல கூட நகைச்சுவை பண்ற ஆற்றல் யார்கிட்ட இருந்தது? தலைவர்கிட்ட இருந்தது. உண்மையை வச்சு பாருங்க, ஒரு அண்ணாவுடைய நகைச்சுவை சொல்ல வேணுமா? அண்ணா கார்ல போயிட்டு இருக்கும்போது அவருடைய சட்டை பொத்தான் கூட ஒழுங்கா போட மாட்டாரா அண்ணா, சட்டை பொத்தான் கூட ஒரு ஊக்கு தேவைப்பட்டிருக்கு. அவர் திரும்பி நாவலர் நெடுஞ்செழியன் கேட்டிருக்காரு, ஐயா தம்பி ஒரு ஊக்கு கொடுப்பா. உடனே அவரு, நீங்கள் தம்பிகளிடமே இப்படி பின்வாங்குவீர்கள் என்று எதிர்பார்க்கவில்லை பின்னு கேட்டதுக்கு உடனே அதுக்கு அண்ணா சொன்னாராம், அண்ணா எவ்வளவு பெரிய மனுஷன், ரொம்ப அழகா சொன்னாராம், நீங்கள் ஊக்குவிக்கிற முறையில் ஊக்குவித்தால் நான் எனப்பா பின்வாங்க போகிறேன். அப்படி சொல்லுகிற ஆற்றல் அந்த நேரத்தில் இரவு நேர பல்கலைக்கழகங்களாக மேடையை வைத்திருந்த பெருமை யாருக்கு இருக்குன்னா அந்த திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா வாழ்க்கையில வந்து எவ்வளவு ஜெயிச்சாலும் சரிங்க, இன்னைக்கும் பாருங்க பட்டிமன்றம் தான் வைக்கிறாங்க. இதே எதிர்கட்சியா இருந்தா என்ன வைப்பாங்க? டான்ஸ் வைப்பாங்க. அதுல ஆடலும் பாடலும் தான், டான்ஸ் தான் வைப்பாங்க. ஆனா என்னைக்குமே அறிவாளிகளை கொண்டு கட்சி நடத்துகிற கட்சி எதுனா திராவிட முன்னேற்ற கழகம். என்னைக்குமே அறிவைத்தான் நம்புவோம், அறிவைத்தான் நம்புவோம், டான்ஸை நம்பாது. என்ன, ஏன்னா டான்ஸ் எல்லாம் பயங்கரமா ஆடுறாங்க. அதே எங்க ஊர்ல போன வாரம் வெட்டுக்குத்தே நடந்துச்சு. அது ஒரு பாட்டு ஒண்ணு வச்சிருக்காங்க சார், அதுக்குன்னு மேடையில ஒரு புள்ள குளிக்குது சார். ஆத்தாடி பாவாண்ட காத்தாடி காத்தாடி போவாண்ட கோத்தாடே காத்தாடே.
இப்படி நடக்குது. ஆனா உண்மையா பாருங்க, அறிவை விரிவு செய்கிற கட்சியாக இன்னைக்கு இருக்கிற கட்சி எதுன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம். அவருடைய இலக்கியத்துக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். ஐயா அவர்கள் ஒரு இடத்துக்கு பேச போயிருக்காரு. பேச போகும்போது தற்கால தமிழை பத்தி வலம்புரிஜான் பேசியிருக்காரு, இடைக்கால தமிழை பத்தி குமரி அனந்தன் பேசியிருக்காரு, சங்ககால தமிழை பத்தி கலைஞர் பேசியிருக்காரு. அப்ப தலைவர் பேசும்போது சொன்னாராம், இந்த தற்கால தமிழ் இருக்கே அது ஒரு வாழைப்பழம் மாதிரி, உரிச்சா உடனே சாப்பிட்டுடலாம். இடைக்கால தமிழ் இருக்கே அது ஒரு மாம்பழம் மாதிரி, கொஞ்சம் செதுக்கணும், கஷ்டப்பட்டு சாப்பிடணும். சில பேர் உறிஞ்சி சாப்பிடுவான், சில பேர் கொட்டையோட சாப்பிடுவான், சில பேர் இங்கெல்லாம் சாப்பிட்டுருப்பான். ஆனா சங்ககால தமிழ் என்பது பலாப்பழம் மாதிரி வெளியே முற்களாகத்தான் இருக்கும். தமிழருடைய வாழ்வியல் அந்த பலாப்பழ சுவையை போல சுவையாக இருக்கும்னு சொன்னவர் தலைவர் கலைஞர். நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, அப்படி சுவையோடு இருக்கிற தமிழருடைய வாழ்வியலை பேசிய ஒரு தலைவர். உண்மையை சொல்றேன், நீ நாட்டுல நிறைய முதலமைச்சர் இருக்காங்க, இருந்திருக்காங்க. காமராஜர் ஐயா இருந்திருக்காரு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்திருக்காரு. ஆனா எந்த தலைவருக்கும் இவ்வளவு இலக்கிய ஆளுமை உண்டா என்று கேட்டால் ஒரு தலைவருக்கும் இல்லை. இலக்கிய ஆளுமை இருக்கிற ஒரே தலைவர் தலைவர் கலைஞர் மட்டும்தான். இன்னைக்கு தளபதி அவர்கள் அந்த வழியில வந்ததுனாலதான் ஒரு எழுத்தாளர் இறந்து போனார். ஒரு எழுத்தாளர் இறந்து போனார், கி ராஜநாராயணன். அந்த எழுத்தாளருடைய வாழ்வியலை முடிக்கும் போது கூட அவருக்கு அரசு மரியாதை கொடுத்தது யாருன்னு கேட்டால் நம்முடைய தளபதி தான் அரசு மரியாதை கொடுத்தார். எழுத்தாளருக்கு அரசு மரியாதை கொடுத்த தேசம் நம்ம தேசம் இல்லையா? அப்ப நீங்க எல்லாம் நினைச்சு பாருங்க, எழுத்தை மதிக்கிற தேசம், பேச்சை மதிக்கிற தேசம் உரிமைகளுக்காக போராடுகிறது. சாதாரணமா இல்ல. ஒரு காலத்துல திருவோணத்துல தீபாவளியை கூட இன்னைக்கு சாதாரண சமுதாயத்தோடு கொண்டாடணும்னு கொண்டு வந்தவர் நம்முடைய தளபதி அவர்கள் என்று சொன்னா, நானே பேசுகிறத பட்டிமன்றம் மூணு மூணு பேர் வந்திருக்காங்க, அவங்களையும் அறிமுகப்படுத்தணும். உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த அறிமுகப்படுத்த நல்லா ரெண்டு கை கொடுத்துருக்காரு கடவுள், நல்லா கை தட்டலாம், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு கேட்டுறேன், இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் நான் நாசமா போச்சவங்களாம் கை தட்டுங்க பார்ப்போம். தட்டிட்டீங்களா? ஓகே, தட்டுன அத்தனை பேர்ட்டையும் இந்த போன் இருக்கு.
இல்லையா? இது இல்லாம வெளியவும் போறதில்ல, வெளியவும் போறதில்ல. அன்னைக்கெல்லாம் பஸ் ஸ்டாண்ட்ல பாக்குறேன், பப்ளிக் டாய்லெட்ல ஒரு 4 பேர் வரிசையில் நிக்கிறான். உள்ள உட்கார்ந்து வந்து போன் வந்துருக்கு, உள்ள இருக்கான் சொல்றான், வர ஒரு வாரம் ஆக மாப்பிள்ளைன்னு இருக்கான். வெளியே இருக்கான், கதை உடைச்சிட்டான். அது என்ன சுற்றுலா தலமாடான்னு நல்லா தெரிஞ்சுக்க. பொண்டாட்டி காணாம போனா கூட இப்ப யாரும் வருத்தப்படுறது சார், போன் காணாம போனா அப்படி தேடுறான், ஐயோ ஐயோ ஐயோன்னு தேடுறான். அன்னைக்கு என் மனைவியோட ஒய்ஃப, என் ஃப்ரெண்டோட ஒய்ஃபை காணோம், என்ன தேடுறாங்கிறேன், தேட மாட்டான் சார். ஏண்டாங்கிறேன், ஆண்டவனா கொடுத்த வாய்ப்பு சார், இந்த திருவிழாவிலேயாவது தொலைஞ்சு போறாங்கன்னு பார்ப்போம். இந்த நாட்டுல அப்படி இருக்காங்க வாங்க சார். ஆனா உண்மையா பரபரப்பு. ஐயா வாங்க, எது நடந்தாலும் உன் கடமையில காணாது. இந்த டேபிள் இவ்வளவு வச்சிருக்காரு, நான் ஏதாவது சாப்பிட முடியுமா சார்? எல்லாத்தையும் பார்க்கணும். ஆனா அப்படில இருந்து அறந்தாங்க சார் அந்த பக்கம் உட்கார்ந்துருக்கான், இல்லைன்னா எடுத்துட்டு இருப்பான். அருமையான ஒரு நிகழ்ச்சி அப்ப நடந்தது. யோசிச்சு பாருங்க, என்னைக்குமே தமிழ்நாடு மதம் ஆச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டது, சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டது. யார் ஏழை எளியவர்களோ அவர்களுக்காக நாம் உதவுவோம் என்று அவர்கள் பேசினாங்க. ரொம்ப ஒரு பெரிய கைத்தறல் கொடுத்து நீங்க அவங்களை பாராட்டலாம். ஒரு வசனம் எழுதியிருந்தார். அப்போ வந்து அந்த அம்மா வந்துருவாங்க, பானுமதி வந்துருவாங்க, எம்ஜிஆர் வந்துருவார். எம்ஜிஆர் வந்ததை சொல்லாம வருவார். அப்ப பானுமதி கேட்பாங்க, நீங்கள் வருவதை எனக்கு சொல்லவே இல்லையேன்னு கேட்பாங்க. அப்ப ஒரு வசனம் எழுதிப்பாரு, பூக்களை தேடி வருகிற வந்து தோட்டக்காரனை எழுப்பி சொல்லிவிட்டா வருகிறதுன்னு எழுதிப்பார். தோட்டக்காரனை போய் எழுப்பி சொல்லிட்டா வரோம், என்ன நான் வருகிறேன் அப்படிம்பார். எங்கே? உன்னருகே. அப்படி ஷார்ப்பா இருக்கும் வசனம் எல்லாம். அவ்வளவு அழகாக தன்னுடைய எழுத்துக்கள்ல சினிமாவை பதித்தவர் தலைவர் இல்லையா அப்படின்னு சொன்னாங்க. அந்த பேருந்து எல்லாம் முதல்ல திருக்குறள் எழுதுனாங்க. அதை வந்து முதல்ல திருக்குறள் எழுதிட்டாங்க. திருக்குறள் எழுதுனோடனே ஒரு அருமையான திருக்குறள் அது. நான் திருக்குறள் எழுதிட்டாங்க. திருக்குறள் எழுதி முடிச்ச உடனே எல்லாரும் அந்த எதிர்கட்சியில அப்ப இருந்தவர் ஐயா வணக்கம் விநாயகம்னு ஒரு எம்எல்ஏ கேட்டாராம், இது யாருக்கு இந்த திருக்குறள் யாருக்கு எழுதிருக்கீங்க? பேசஞ்சருக்கா, இல்ல டிரைவருக்கா, இல்ல கண்டக்டருக்கா? அப்புறம் அப்போ ரொம்ப அருமையா அண்ணா சொன்னாராம், யாருக்கெல்லாம் நாக்கு இருக்கோ அவங்களுக்கெல்லாம். யாகாவரா இனும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிருக்கப்பட்டிருக்கிறது அந்த குறள். யாருக்கெல்லாம் நாக்கு இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் அது பொருந்தும் என்று அன்னைக்கு சொன்னார் அண்ணா. அது இன்றைக்கும் பொருந்துகிறது என்று சொல்லி அற்புதமாக பேசி அவர்களுக்கு வாழ்த்து சொல்லி, அரசியல் இலக்கிய வானமா அரசியல் ஞானமா என்ற ஒரு தலைப்பு தலைவருடைய நிலைத்த புகழுக்கு காரணம். ஆனா இன்னைக்கு பக்ரீத் இல்லையா? பக்ரீத் உண்மையாவே சொல்ல போனா எவ்வளவோ சட்டங்கள் எவ்வளவோ பிரச்சனைகள் நம்ம வந்த போதெல்லாம் கூட மனித நேயத்தை மறக்காத ஒரு தலைவர். வேகம் என்ற வெள்ளி முளைத்து சாதி மத பித்து என சனி துளைந்தால்தான் சமத்துவம் என்ற ஞாயிறு பிறக்கும் என்று சொன்ன அந்த தலைவர். நாட்டுக்குள்ள நாய்கள் முறைகள் நாகூர் அனிபா அவர்கள் பாடியிருப்பாங்க. உலகத்திலேயே என்னைக்குமே மனிதர்களை மனிதர்கள் மதிக்கிற தேசம்தான் மிகச்சிறந்த தேசம். மத சாயங்களுக்கு இடம் தராமல், சாதி மத பூசல்களுக்கு இடம் தராமல், இலக்கியத்தில் என்ன எழுதினாரோ அதை வாழ்க்கையை நடத்தி காட்டிய ஒரு தலைவர் உண்டென்றால் இலக்கியமும் அவருடைய வாழ்க்கையும் அரசியலாகவே பட்டது. அதனால் இலக்கிய ஞானம் உள்ள அரசியல் தலைவர் என்று சொல்லி அற்புதமான உங்களுடைய வாய்ப்புக்கு நன்றி சொல்லி, நான் இந்த மேடைக்கு வருவதற்கு காரணம் அண்ணன் வாசன் அவர்களுக்கும், வெங்கடேசன் சார் அவர்களுக்கும், என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் சொற்கோ அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எல்லாரும் மேடையில் இருந்து வந்து வந்து வாழ்த்திய உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம்.